இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போய்விட்டது. இன்றைக்கு அரிசி விலை உயர்ந்துச்சு, பருப்பு விலை உயர்ந்தாச்சு, எண்ணெய் விலை உயர்ந்தாச்சு. வாங்கும் சக்தி மக்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு, வருமானம் குறைஞ்சு விட்டது, செலவு அதிகரித்து விட்டது, மக்கள் துன்பப்படுகிறாங்க. அதனாலதான் இந்த பகுதி விசைத்தறி தொழில் நிறைந்த பகுதி, கைத்தறி தொழில் நிறைந்த பகுதி. இரண்டு தொழிலும் நலிவடையக்கூடிய சூழ்நிலை இந்த ஆட்சியில பார்க்கிறோம். இதை சரி செய்ய இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த விசைத்தறி தொழிலாளர்கள் பல பேர் பாதிக்கப்பட்டுட்டாங்க. இந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்காக அண்ணா திமுக அரசு பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைக்கு தை பொங்கல் என்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம், விலையில்லா வேஷ்டி சேலை எல்லா குடும்பத்தைக்கும் கொடுப்பதாக அறிவிச்சாங்க. அதை நம்முடைய விசைத்தறியில நெய்யப்பட்டது. விசைத்தறி தொழிலாளருக்கு வேலை கிடைச்சது, உரிமையாளருக்கு வேலை கிடைச்சது. ஆனா திமுக ஆட்சியில முழுமையா நம்முடைய பகுதியில் இருக்கின்ற விசைத்தறிக்கு அதை கொடுக்கல, திட்டமிட்டு சரி செய்து விட்டார்கள். இதனால அந்த தறிகள் எல்லாம் இயங்கவில்லை, தொழிலாளருக்கு வேலை கிடைக்கல. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் இந்த விலையில்லா வேஷ்டி சேலை விசைத்தறியிலே நெய்யப்படும். அது மட்டும் இல்ல, நான் ஏற்கனவே அறிவித்து விட்டோம், ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் சேலை வழங்கப்படும் என்று. அதையும் இந்த விசைத்தறி மூலமாகத்தான் நெய்து கொடுக்கப்படும். மேலும் இந்த விசைத்தறி தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த விசைத்தறி தொழிலாளர்கள் வேறு எந்த பணிக்கும் செல்ல முடியல. ஆக அப்படிப்பட்ட பாதிப்புக்குள்ளாகிய நம்முடைய விசைத்தறி தொழிலாளர்களுக்கு முழுமையா வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கின்ற விதமாக அம்மாவுடைய அரசு ஆட்சியில் அமர்ந்தவுடன் இந்த விலையில்லா வேஷ்டி சேலை நம்முடைய பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தங்கு தடை இல்லாம அந்த பணி கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி தருவோம். அதே போல விலையில்லா மின்சாரம் கைத்தறிக்கு 200 யூனிட் கொடுத்தோம். அதே விசைத்தறிக்கு 750 யூனிட் கொடுத்தோம். நெசவாளருக்கு பசு வீடுகள் கொடுத்தோம். அதே போல கைத்தறி துணிகள் விற்பனை, இன்னைக்கு கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலை அடைஞ்சது. என்னிடத்திலே கைத்தறி நெசவாளருடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் கோரிக்கை வச்சாங்க. ஆகவே கைத்தறி துணிகள் எல்லாம் தேக்கமடைந்து விட்டது, அதை விற்பனை செய்ய முடியவில்லை, அதற்கு மானியம் வேணும்னு கேட்டாங்க. அம்மாவுடைய அரசு 350 கோடி அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த தேங்கிய துணிகள் எல்லாம் விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்பொழுது புதிய ஒரு விதிமுறையை அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த கைத்தறி கூட்டுறவு சங்கத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு உடனுக்குடன் அவர் நெய்யப்பட்ட துணிக்கு கூலி கொடுத்தோம். இப்ப திமுக ஆட்சி வந்த பிறகு அதை உடனுக்குடன் கொடுப்பதில் வங்கிக்கு அனுப்பி 15 நாளைக்கு ஒரு தடவை தான் அந்த பணத்தை அந்த துணி நெய்யப்பட்ட தொழிலாளிக்கு கிடைக்குது. இதனால் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அன்றாட செலவுக்கு தடுமாறி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு எப்படி அண்ணா திமுக ஆட்சியிலே அன்றன்றைக்கு நெய்யப்படுகின்ற துணிக்கு அன்றன்றைக்கு அந்த தொழிலாளிக்கு உண்டான தொகை கொடுக்கப்படும். அதே போல நம்முடைய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை மக்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி, விவசாய தொழிலாளி, நெசவு தொழிலாளி, விசைத்தறி தொழிலாளி, இப்படி மூட்டை தைக்கின்ற தொழிலாளி, சலவை தொழிலாளி, அதே போல பட்டியலின மக்கள், இப்படி பல பேர் கூரை வீட்டில் இருக்கிறாங்க. அந்த கூரை வீட்டில் வசிக்கின்றவர்களுக்கு அற்புதமான பல லட்சம் மதிப்புள்ள காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். இந்த ஏழை தொழிலாளிகளுக்கும் பட்டியலின மக்களுக்கும் வீட்டு மனையே இல்லை. அப்படி இல்லாதவர்களுக்கு அரசாங்கமே அந்த நிலத்தை வாங்கி அற்புதமாக வீடு கட்டி தரப்படும். அதோட நம்முடைய அருந்ததியர் பகுதி மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி, அருந்ததியர் மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி, அவர்கள் குடும்பத்தில் அவருடைய வாரிசுகள் 2-3 பேர் வந்து விட்டால் அவர்கள் தனி குடித்தனம் போகின்ற பொழுது அவர்கள் வீட்டு மனை இல்லாமல் வீடு இல்லாமல் கஷ்டப்படுவதாக சிரமப்படுவதாக எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்குது. அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர்களுக்கும் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும்.